Om Namashivaya. Om Namashivaya.
வணக்கம். பல நூற்றாண்டுகள் தொன்மையான திருக்கோவில்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று சூலமங்கலம் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள தேவார வைப்புத்தலமாக போற்றப்படும் அருள்மிகு கீர்த்திவாகேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். தஞ்சை பெரிய கோவிலிலிருந்து சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், பசுபதிகோவில் என்னும் ஊரிலிருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இவ்வாலயம். அப்பர் பெருமான் என்றழைக்கப்பட்ட திருநாவுக்கரசர் தான் எழுதிய திருத்தாண்டகத்தில் இத்தலத்தினை பற்றி குறிப்பிட்டுள்ளார். கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் நந்தியம்பெருமான் தரிசனம் நாம் காணலாம். மேலும் இத்தலத்தில் பொதுவாக கோவில்களில் அரிதாக காணப்படும் அஸ்திரதேவர் சிலாரூபமும் காணப்படுகிறது. அஸ்திரதேவரை வழிபட ஒருவருக்கு எதிரிகள் தொல்லை அகலும், மனபயம் நீங்கும், மனதில் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும் என்று அஸ்திரதேவரின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. இத்தலத்தில் கருவறையில் ஈசன் கீர்த்திவாகேஸ்வரர் என்னும் திருப்பெயரிலும் அம்மன் அலங்காரவல்லி என்னும் திருப்பெயரில் தனி சன்னதியிலும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஈசனையும் அம்மனையும் வணங்கி திருக்கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் குரு பகவான், கணபதி, லிங்கோத்பவர், முருகப்பெருமான், கஜலட்சுமி, சண்டிகேஸ்வரர், நவக்கிரகங்கள் மற்றும் பைரவர் தரிசனம் நாம் காணலாம். தஞ்சாவூரில் உள்ள பசுபதி கோவிலோடு தொடர்புடைய சப்தஸ்தான தலங்களில், அதாவது ஏழு சிவாலயங்களில் இத்தலமும் ஒன்று. பங்குனி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தை ஒட்டி நடைபெறும் சப்தஸ்தான விழாவில் இந்த ஏழு ஆலயங்களிலிருந்தும் இறைவன் பல்லக்கில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருட்காட்சி புரிகின்றார். சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இத்தலத்திற்கு குலோத்துங்க சோழன், சுந்தரபாண்டியன் முதலிய மன்னர்கள் உட்பட பல மன்னர்கள் திருப்பணி செய்துள்ளதாக அறியப்படுகிறது.
என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, நீ என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாழ்ந்த கருணையே ஏழை அறிவேனோ, நின்னாழ்ந்த கருணையே ஏழை அறிவேனோ. ஆ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.